எலக்ட்ரிசிட்டி, மின்சாரத்தை கண்டு எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான், உள்நாட்டுக்காரங்க யாருமே கிடையாது. நாம கண்டுபிடிச்சது இட்லி, தோசை, சாம்பார், சட்னி.
வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலுமணி. I am sorry ஏசப்பா. என்னடா தலைப்பு வீடியோ வந்து எதை பற்றி I am sorry ஏசப்பானா என்ன சொல்ல போகிறேன்றதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா வீடியோ முழுசாக பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்றது. அதுக்கு முன்னே வந்து இதுவரை நல்லா வெள்ளை தாடி அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டு தான் என்னை பார்த்துருப்பீங்க. இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கேன் என்னோடய பிஸ்னஸில். செகண்ட் இன்னிங்ஸ்னால் மறுபடியும் ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி இதை வந்து மறுபடியும் இறங்குறேன். அப்போ வந்த சென்னை வந்து பழைய நண்பர்கள்லாம் சந்தித்து மறுபடியும் எல்லாத்தையும் ஃபைலெல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள், ஃபைல்லாம் வாங்குங்க, எந்தெந்த இடம் என்ன ஏது எல்லாத்தையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். புதுசாகவும் ஒரு சில நபர்கள் வந்து அறிமுகமாயிருக்கிறாங்க. இதில் வந்து நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, புதிதாக வந்த நபர்களுக்கு வந்து பழைய நபர்கள்கிட்ட வந்து என்னை பற்றி கேட்டு தெரிஞ்சுங்க. ஃபைனான்ஸ் இந்த மாதிரி வியாபாரம் பண்ண செய்யக்கூடிய ஆள் தான். அதுலேயும் வந்து எதுலேயுமே ஒரு நியாயம், நேர்மை, தர்மம் இருக்கணும்னு நினைக்கிறவன். நேர்மை, தர்மம் இதுக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்கிறவங்க என் கூட என்கிட்ட வந்து ஃபைல் எடுத்துக்கிட்டு வாங்க, எல்லாம் இது பண்ணுங்க. தாடி மட்டும்தான் இது பண்ணிடுறேன். திருநீர் அதையும் அந்த சிவத்துண்டு எல்லாமே வந்து எப்பயும் போல தான். இப்போ என்னுடைய தொழிலுக்காக வேண்டி என்னுடைய உருவத்தை நான் மாற்றிக்கிட்டு மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டு முதல்ல வந்து இதை பார்த்தோம். I'm sorry ஏசப்பாவை பார்க்கறதுக்கு முன்னே இந்த போன வீடியோவில் I'm sorry ஈஸ்வரன் போட்டிருந்தேன். ஆனால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிவன் மலையில் கண்ணு, அதாவது சிவன் மலையில் விளக்கு வச்சாங்க, கண்ணு திறந்துருச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோ போட்டிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லுவேன், சிவன்மலை உத்தரவு பெட்டின்றது வந்து ஒரு எச்சரிக்கை பெட்டின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இதுவும் ஒரு எச்சரிக்கை தான். அதாவது வந்து என்னென்னா, இந்த வருடம் வந்து மகாதீபம் ஏற்ற முடியாது அப்படின்றத வந்து குறிக்கிறதுக்காக தான் அந்த விளக்கை வந்து சிவன்மலையில் வச்சிருக்கிறாங்க. அதாவது திருவண்ணாமலை, சிவனோட அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையில் வைக்க வேண்டிய விளக்கை சிவன்மலையில் வைத்ததுக்கு காரணம், அங்கே தீபத்தை அங்கே ஏற்றுறதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, இந்த வருடம் வந்து இதில் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவது இது சிரமம் அப்படின்றத வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது செங்குத்தா செங்குத்தா அந்த மண்ணு சரிஞ்சிருக்குது, பா பாறைகள்லாம் செங்குத்தா நின்றுக்கிட்டு இருக்குது, எந்த நேரமும் சரியில்லாமன்ற கண்டிஷனில் நின்றுட்டு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. அங்கேருந்து ஒரு சில நபர்கள் வந்து சொன்னாங்க. ரெண்டாவது வந்து இந்த வாட்டி வந்து தீபம் ஏற்றுறது சிரமம் தான். அதாவது நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க.
அது அதுதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க ஐயா, பூமிக்குள்ள வந்து நீர் ஊற்று வருது. திருவண்ணாமலையில் வந்து மலை மலைக்குள்ள ம மலைக்குள்ள வந்து தண்ணி வந்து ஊற்று மாதிரி வருது. தண்ணி ஊற்று மாதிரி வந்ததுன்னா மண் வந்து சரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த வருஷம் வந்து தீபம் வந்து ம மகா தீபம் வந்து மேலே ஏற்ற முடியுமா? பரணி தீபம் கீழே தீபம் மகா தீபம் மேலே மேலே ஏற்ற முடியுமா? நான் நான் அதான் சொன்னேன், சிவன்மலையில் தீபம் ஏற்றிருக்கிறதுனால மகா தீபம் ஏற்றுறதுன்றதை வந்து கொஞ்சம் நாம் யோசிக்கணும். அதாவது வந்து அந்த அண்ணாமலையார் தான் முடிவு பண்ணணும். அண்ணாமலையோட விருப்பம் தான். உயிரை பணயம் வைத்து தான் இந்த முறை வந்து தீபம் ஏற்றணும்னா உயிரை பணயம் வைத்து தான் ஏற்றணும். அதுக்கு அரசாங்கம், அரசு அரசு இயந்திரங்கள் வந்து அனுமதி கொடுக்குமா என்ன ஏதுன்றது எனக்கு தெரியலை. காரணம், மலைகளிலிருந்து நடுவில் அங்கங்கே ஊத் ஊற்று மாதிரி தண்ணி வெளில வர்றதா வந்து அங்கேருந்து நம்ம நண்பர்கள் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸுக்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஐயா இல்லைங்க ஐயா, அங்கே மலையிலேருந்து ஊற்று மாதிரி தண்ணி வருது. அப்போ இது வந்து என்னன்றது நீங்கள் சொன்ன மாதிரி தான். அதாவது வந்து தீபம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் மேலே ஏற்ற முடியாமல் போகணும்னு ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்கள் அபசகனமாக பேசுறீங்கன்னு நினைச்சோம். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய சொன்ன இன்னைக்கு மழை இருக்கிற கண்டிஷனை பார்க்கும்போது இந்த வருடம் வந்து அங்கே மகாதீபம் ஏற்ற முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக நிற்கிது அப்படின்னு சொல்லி அங்கிருந்த நபர்கள்லாம் சொன்னாங்க. இப்போ சொல்கிறேன், எனக்கு வந்து நான் வந்து எப்பயுமே வந்து அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி எச்சரிக்கை பெட்டி எச்சரிக்கை பெட்டின்னு சொல்கிறது வந்து ரீசன் வந்து இதுதான். தண்ணி வச்சப்போ சுனாமி வந்தது, மஞ்சள் வச்சப்போ மஞ்சள் விலை ஏறிச்சு, இப்போ தேங்காய் ரீசனாக வச்சப்போ தேங்காய் விலை ஏறிச்சு, விலங்கு வச்சப்ப அம்மா முன்னாள் முதல்வர் ம மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. பணம் வச்சப்ப பண மதிப்பிழப்பு நடந்தது. அதே போல் வந்து ஒரு தடவை வில்லு அம்பு வச்ச வில்லம்பு வச்சாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், இது வந்து ஒரு நல்ல இதுக்கு வந்து ஏதோ குறி வைக்கிது. அப்போ வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து அதிகப்படியான வேலை இருக்கும். காவல்துறை வந்து இங்கேயும் அங்கேயும் அவங்களுக்கு வந்து அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த வில்லம்பு வச்சிருக்கிறதோட விளைவுன்னு நான் சொல்லி கரெக்டாக அந்த பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து அந்த ஒரு காரில் வந்து ஒரு வெடிகுண்டு வெடிச்சதுன்ட்டு சென்னையிலேருந்து ச அப்பா இவர் அந்த சைலேந்திர பாபு அவர் எல்லாருமே வந்து வந்தாங்க. கோயம்புத்தூர் கோவை வந்து எல்லாமே விசாரிச்சு எல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தமாக இருந்தது. அதைத்தான் வந்து அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த தீபம் வச்சப்போ வந்து தஞ்சாவூர்ல வந்து தமிழ்மாறன் ஒரு நண்பர் வந்து ஐயா அந்த மாதிரி அகல் விளக்கு வச்சிருக்கிறாங்க என்னன்னு கேட்டார். அப்போ வந்து நான் வந்து அதாவது என் பொண்ணோட வீட்டு விசேஷம், அந்த பணியில் விடிய விடிய உட்காந்து எல்லாம் கொஞ்சம் உடல்நிலை முடியாமல் இருந்தேன். முடியாமல் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், இருங்க உடம்பு நல்லா ஆகட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நிறைய வேலை, அதாவது மறுபடியும் மீண்டும் வந்து ச அதான் சொன்னேன் இல்லைங்களா, என்னோட செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறேன் பிஸ்னஸ்லன்னு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட செகண்ட் இன்னிங்ஸ் நான் ஆரம்பிக்கும் போது சரி அதுக்குண்டான வேலைகள், அதுக்குண்டான அலுவலக அலுவலகம் பார்க்கறதுக்கு இடம், அது இதுன்னு அந்த இதெல்லாம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் இருந்துட்டு பிஎம் அலுவலகம் வந்து போய் K K Nagar K K Nagar Vadapalani, Virugambakkam இந்த சரௌண்டிங் வந்து ஆஃபீஸ் வைக்கிறதுக்கு வந்து போய் பா பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன். இது இப்படி இருக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அது இது வந்து இந்த வருடம் வந்து மகாதீபம்ன்றது வந்து ஒரு கேள்விக்குறியோடு நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் மன்னிக்கணும். நான் இதை சொல்கிறதுக்கு சிவனடியார்கள்லேருந்து சிவபக்தர்கள்லேருந்து எல்லாருமே வந்து தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. அது எம்பெருமான் அண்ணாமலையார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த வருடம் அண்ணாமலையார் மனது வைத்தால் மட்டுமே மலை ஏற முடியும், மகாதீபம் காண முடியும். அதுக்கு வந்து எத்தனை சதவீத வாய்ப்பு இருக்குதுன்றது வந்து தெரியல. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையார் தான் முடிவு பண்ணணும். சிவன்மலையில் தீபத்தை வச்சுட்டீங்க, இதில் என்ன பண்ண போகிறீங்கன்றது அண்ணாமலையார் தான் முடிவு பண்ணணும். அடியார் பெருமக்கள் எல்லாரும் தயவுசெய்து இந்த மாதிரி நான் அபசகரமாக பேசுகிறேன்னு வந்து தயவுசெய்து யாரும் எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க. அடியார் பெருமக்கள்லாம் மன்னிச்சிங்க. I am sorry ஏசப்பா, அதுக்குள்ளே போகலாங்களா வீடியோக்குள்ளே? I am sorry ஐயப்பான ஒரு அது என்னன்னு சொல்கிறது, அது என்ன ஜென்மன்னு சொல்கிறது, அது வந்து எவ்வளோ தரக்குறைவாக வந்து பண்ண முடியுமோ பண்ணிடுச்சு I am sorry ஐயப்பான்ட்டு. நானும் I am sorry ஏசப்பான்ட்டு என்ன அதே மாதிரி தரக்குறைவாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ அப்படிலாம் படுத்த விரும்பலை. அப்புறம் உனக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். I am sorry ஏசப்பான்னு நான் எதுக்கு கேட்குறேன்னா, I am sorry ஏசப்பான்றதால வந்து என்னுடன் பயணிக்கும் கிறிஸ்தவ நண்பர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஒரு கேள்வியாக வைக்கிறேன். அதுக்கு விடையே சொல்கிறேன், சரியாக இருக்குதான்னு மட்டும் பார்த்தேங்க. இது வந்து என்னுடைய ஏதோ ஒரு விதத்தில் நான் அறிந்த விஷயம்னு கூட வச்சிங்க நீங்கள். என்ன I am sorry ஏசப்பா என்ன, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு முன்னே வந்து மகாபாரதம் இந்த இதிகாசம்லாம் வந்துருச்சு. கிருஷ்ணரும் அவதரிச்சிட்டாரு. கிருஷ்ணர் அவதரிக்கும் போது வந்து எட்டாவதாக பிறக்கும் குழந்தை வந்து தாய் மாமனை வந்து கொல்லும்னு சொன்ன உடனே கம்சன் வந்து அவங்க தங்க சொந்த தங்க தங்கையை வந்து சிறைப்படுத்துறாரு. சிறைப்படுத்தி இது பண்றாரு. அதையும் மீறி பிறந்து வாசுதேவன் கொண்டு போய் யசோதையால் வளர்க்கப்படுறாரு கிருஷ்ணர்.
தாய் மாமனால உயிருக்கு ஆபத்து இருக்குது அந்த குழந்தைக்கு அப்படின்றதுனால வந்து இது பண்ணுறாங்க. ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரம் இதில் பிறந்தனால தாய் மாமனுக்கு ஆகாது. அது இன்னைக்கு வரைக்கும் மற்ற மதத்தோட எங்கள் இந்து மதத்துல வந்து இந்த நம்பிக்கை உண்டு. இவ இதுக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. என் பொண்ணு வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தா. என் மனைவியோட சகோதரனோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்று ஒன்று இன்னைக்கு வரைக்கும். இப்போ சமீபத்தில் அவனோட மகன் கூட இறந்துட்டாப்புல, இருபத்தொம்பது வயசு முப்பது வயசுக்குள்ளேயே இறந்துட்டா, கேன்சர் வந்து இறந்துட்டாப்புல. கிட்டத்தட்ட அவன் வீட்டில் வந்து மூணு நாலு பேர் சம்பாதிக்கிறான். இன்றைக்கும் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது. ஒரு பையனுக்கு என்ன, அவன் இன்னொரு பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னமும் அமையல. ரீசன் வந்து என் பொண்ணு ரோஹிணி நட்சத்திரம் பிறந்ததாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்து அதே ஆண் ஆண் குழந்தையா இருந்தால் தாய் மாமன் அடிச்சிருக்கும், பெண் குழந்தையா இருந்ததுனால தாய் மாமனுக்கு சிரமத்தை கொடுக்குது. அந்த மாதிரி வந்து இது வந்து எங்கள் மதத்தோட நம்பிக்கை. அதே கதையை வந்து பைபிளாக எழுதுனீங்களா இல்லை அதை அதை காப்பி அடிச்சு இது பண்ணீங்களா அந்த அந்த இதுக்கெல்லாம் நான் வரவே இல்லைங்க. அதை பற்றி நான் நான் பேசலை. கர்த்தரோட இதை பற்றி பேசுவோம். அதாவது கிருஷ்ணன் வந்து ஆடு மா மாடுகளோட சுற்றிக்கிட்டு இருந்தார், அது மாதிரிலாம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல் வந்து க கர்த்தர் வந்து ஆட் மா மாட்டு தொழுவத்தில் தான் பிறந்தாரு, மா ஆடு மேய்ச்சார் அப்படின்னா அவர் மாடு மேய்ச்சார், இவர் ஆடு மேய்ச்சார். கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பேருமே கால்நடைகள் சம்மந்தப்பட்டது தான் வந்திருக்காங்க. அயன் சார் ஏசப்பான்னு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குன்ற காரணம் சொல்லிடுறேன். கிறிஸ்தவ நண்பர்கள் என்னை, அதாவது என்னோட பழக்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை வந்து புதுசாக வராங்க, புதுசாக வந்து இதுன்றவங்க வந்து யாரும் வந்து உங்கள் மதத்தை இழிவுபடுத்தியோ இல்லை உங்களை வந்து ஏதாவது அசிங்கப்படுத்தி இது பண்ணணும் வந்து எந்த விதமான நோக்கமும் கிடையாது. அந்த இசைவாணி மாதிரி இது பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமே அதான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நான் வந்து என்ன கேட்க வரேன்னா, அதே மாதிரி வந்து அதாவது வந்து கம்சனுக்கு வந்து அசிரீரி குரல் கேட்குது, எட்டாவதாக பிறக்கும் குழந்தை வந்து உன்னை கொல்லும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி வந்து கர்த்தர் பிறக்கும்போது ஒரு வால் நட்சத்திரம் தோன்றுறது. அதை பார்த்துட்டு மூணு பேர் வந்து தே தேவ குழந்தை ஒன்று பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இது வந்து இந்த நாட்டு மன்னனை கொல்லணும்னு அந்த மன்னனை வந்து அந்த நேரத்தில் பிறந்த குழந்தைகளை தேடி பிடிச்சி கொல்றான். அப்போ வந்து ஜீசஸ் வந்து காப்பாற்றுறாங்க. அது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. என்ன எல்லாம் சரிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அதாவது ஒரு குழந்தையா இருந்து பெருசாக, அதாவது இடைப்பட்ட காலம் அந்த அந்த குழந்தை கதை வரைக்கும் தான் சொல்கிறாங்களோ ஒழிய, அதுக்கப்புறம் அவர் முப்பத்தி ரெண்டாவது வயசுல மறுபடியும் திரும்பி வர்றாரு. அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எங்கே போயிருந்தார், என்ன பண்ணாரு, ஏது பண்ணாருன்றதை வந்து உங்க உங்க அதாவது இது ஒரு கேள்வியாக வைக்கிறேங்க. நான் யாரையும் புண்படுத்தணும்னோ இது வந்து ந நையாண்டி பண்ணணும்னா கேட்கல. இடைப்பட்ட காலத்தில் கர்த்தர் எங்கு சென்றிருந்தார், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இதுக்கு இந்த கேள்விக்கு வந்து கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. எனக்கு திட்டினா கூட பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேன். இதில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. நான் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து, அதாவது கர்த்தர் வந்து முப்பத்தி ரெண்டாவது வயதுல வந்து திரும்பி வந்து அவர் செய்த அற்புதங்கள்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எங்கள் சித்தர் பெருமக்கள், எங்கள் பதினெட்டு சித்தர்கள் இருந்தாங்க இல்லைங்களா? அகத்தியர், போகர், திருமூலர், சிவவாக்கியர், இந்த மாதிரி சித்தர்கள் சித்தர் பெருமக்கள் இருந்தாங்க இல்லைங்களா? அவர் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, ஜீசஸ் ஆகப்பட்டவர் ஏதோ ஒரு வழியாக இந்தியாவுக்குள்ள வந்து, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். அவர் வந்திருந்து என்ன, எங்கள் சித்தர் சித்தர் பெருமக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட வந்து தன்னுடைய அவங்கள்ட்ட வந்து தன்னோட சக்தியை ஒரு குறிப்பிட்ட திதி ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து பெண்களாக இருந்தால் அது ஒரு மாதிரி வாங்கிக்குவாங்க, ஆண்களாக இருந்தால் ஒரு அதை அதாவது தன் தனக்கு வேண்டிய சக்திகளை கொடுத்து அவங்களோட கர்மாவை கழிச்சு விட்டுருவாங்க. சித்தர்கள்ன்றது வந்து எல்லாருமே வந்து ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க கிடையாது. பெண்கள் மூலியமாக நிறையா சக்திகளை அடையக்கூடிய சித்தர்களும் வாழ்ந்துருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு சில புக்குகள் என்கிட்டயே இருக்குது. இப்படியும் வாழ்ந்துருக்கிறாங்க சித்தர்கள். வேற மாதிரி வந்து நல்லா நீட்டாக ஒரு இதாகவும் வாழ்ந்துருக்கிறாங்க. இதில் வந்து திட்டமிட்டு ஜீசஸை வந்து தமிழ்நாடு வந்து சி இங்கே சித்தர்களோட சித்தர்களாக இருந்து சித்து விளையாட்டுகள் சித்துக்களை தெரிந்து கொண்டதை வந்து திட்டமிட்டு மறைச்சிட்டிங்களா, இல்லை அதுக்கு ஆதாரம் இல்லையா என்ன? I am sorry ஏசப்பா, நீங்கள் தான் யார் மூலியமாக எனக்கு பதில் சொல்லணும். என்ன ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த கிறிஸ்தவ மத சகோதரர்களை வந்து மதிக்கிறேன். அவங்களோட வந்து ஒன்று ஒன்றுமா இருக்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாமே எதுன்றேன், எல்லாமே வந்து ஒன்றா தான் இருக்கிறோம். அவங்க என்னுடைய நண்பர்கள் இல்லை தெரியாத நபர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கே வைக்கிற கேள்வியாக வச்சுக்கிறேன் இதை. மறுபடியும் அயன் சார் ஏசப்பா, என்னோட கருத்து, அதாவது நான் என் நான் தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் என் நம்ம சி எங்கள் சித்தர்களோட சித்தர்களாக வந்து சித்து என்பது எங்கள் சித்தர்கள் வந்து மூலிகை, நவபாஷாணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு அவங்க வந்து எல்லாமே பண்ணாங்க. ஜீவசமாதி ஆனாங்க. அந்த ஜீவசமாதி ஜீவசமாதி என்பது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சக்திகள் எல்லாமே சேமிக்கப்பட்டிருக்குது உடம்புல. எந்த இடத்துலையும் அதை லூஸ் பண்ணல. அவங்க லூஸ் பண்ணாமல் தான் வந்து எங்கள் சித்தர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. அதே மாதிரி ஜீசஸுக்கும் வந்து உடல்ல வந்து அவர் சித்து சித்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இது எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய உடல்ல வந்து சேமிச்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். சேமித்து கொண்டவர் என்ன அதை வந்து என்ன பண்றாருன்னா, முப்பத்தி ரெண்டாவது வந்து திரும்பி போறாரு. திரும்பி போகும்போது அந்த பிரபஞ்சம் அந்த சித்து மொத்தத்தையும் வந்து தன்னுடைய உடல்ல வந்து அந்த காஸ்மிக் எனர்ஜியை வச்சிருக்கிறாரா என்னன்றது ஒரு சந்தேகம் எனக்கு. காரணம் என்னன்னா, ஒரு தொழுநோயை போய் கட்டி பிடிச்சி தழுவும் போது அவனோட தொழுநோய் சரியா இருக்கு. இதுதான் வந்து சித்து சித்தர்களால் செய்யக்கூடிய ஒரு ஆஹ் ஆச்சரியமான நிகழ்வு தான். அதைத்தான் வந்து ஜி ஏசப்பாவும் செய்யறார். ஒரு தொழுநோயாளை கட்டி பிடிக்கிறாரு, அவன் குணமடையறான். குருடனை இதுன்றாரு, அவன் கண் பார்வை பெறான். ஆஹ் ஒரு முடவனை நடக்க வைக்கிறாரு, ஆஹ் ஏசப்பா நடக்க வைக்கிறாரு, ஆஹ் நடக்கிறான். ஆஹ் அதே போல் வந்து ஒரே ஒரு அப்பந்தான் இருக்குது, அதை வந்து ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்குறாரு. இது வந்து என்னன்னா, தன்னுடைய காஸ்மிக் எனர்ஜின்றதை வந்து தனக்குள்ள வச்சுக்கிட்டு அது ஒரு ஜீவசக்தி. அது அது வந்து ஜீவசமாதியான பின்னாடி அந்த நாங்களாம் வந்து ஜீவசமாதிகளை போய் உட்காரும்போது ஒரு சில வைப்ரேஷன்கள் எங்களோட லைஃப்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்கும்னு நாங்கள் நம்புவோம். இவர் வந்து தன்னுடைய அந்த சக்திகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தொழுநோயை குணப்படுத்துறதுக்கும், குருடனை பார்வை பெறத்துக்கும், முடவனை நடக்க வைக்கிறதுக்கும், ஒரு அப்பத்தை பிரித்து ஐநூறு பேருக்கு கொடுக்குற, இப்படி எல்லாத்தையும் ஆஹ் அவருடைய சக்திகளை இழந்து கடைசியில் வந்து ஒரு மீண்டும் ஒரு சாதாரண மனிதனாக ஆயிடுறாரா. அதனாலதான் இவரை வந்து அவர் கடைசியாக அவருக்கு தெரியறது வந்து என்னன்னா, யூதாஸ் நம்மளை காட்டி கொடுத்துருவான் அப்படின்றது தெரிஞ்சுதான் அவர் இதுன்றாரு. ஏன்னா வந்து அதை யூதாஸ் காட்டி கொடுப்பான்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து இறுதியாக உணர்ந்தது வந்து அதுதான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலுவையை ச சுமக்கிறார், மற்றவர்கள் பாவத்துக்காக சுமக்கிறாருன்னு சொல்றாங்க. அதை வந்து சுமக்கிறாரு, சுமந்து கொண்டு போறாங்க. கொண்டு போய் அவரை வந்து சிலுவையில் அறையிறாங்க. மரணம் அடைஞ்சிடறார். மூணு நாள் பொறுத்து உயிர் தெழுந்தாருன்றாங்க. இருந்திருக்கலாம், ஒரு நாள் உயிர் தெழுந்து போயிருக்கலாம், எப்படியோ ஒன்று இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் சித்தர்கள் வந்து ஜீவசமாதியாக உள்ள இருந்து அத்த நாங்கள் போய் உட்காரும்போது எங்களுக்கு அதுக்குண்டான வைப்ரேஷன், எங்களுடைய லைஃப்பை கொஞ்சம் மாற்றுறது, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்தது. அதே போல் ஏசப்பா வந்து தன்னுடைய சக்திகளை இந்த மாதிரி சாதாரண மக்களிடையே இழக்காமல் இருந்திருந்தால் அவரும் இன்று கிறிஸ்தவ நண்பர்களால் மிகப்பெரிய சித்தராக போற்றப்பட்டு பட்டிருப்பார். அவர் இப்போ எப்படி முஸ்லீம் சகோதரர்கள் வந்து இது மெக்காவுக்கு போகிறாங்களோ அதே மாதிரி வந்து ஜீசஸ் வந்து புதைக்கப்பட்டிருந்தால், அவருடைய ஜீவசமாதியாக அவர் இருந்திருந்தால் கிறிஸ்தவ நண்பர்கள் அங்கு சென்று அதுக்கு உண்டான அந்த ஜீவசமாதியிலிருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷனை எடுத்துக்கிட்டு எல்லாருமே வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் கூட வேற மாதிரி கூட போயிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்துன்னு சொல்லிக்கிட்டு, I am sorry ஏசப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, I am sorry கிறிஸ்தவ நண்பர்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ இதில் வந்து பெருசாக கான்ட்ரவர்சி பண்ண வேண்டாம். நான் யோசித்தது நான் எனக்கு எனக்கு மனசுக்கு பட்டதை நான் சொல்கிறேன். இதில் வந்து எந்த உள்நோக்கமோ யாரையும் அசிங்கம் வைக்க ஆள் நான் வந்து கௌரவ இதாக தான் சொல்கிறேன். ஏசப்பா வந்து தன்னுடைய உடலின் சக்தியில இருந்து இப்படி இழந்துட்டாரோ, ஒவ்வொருத்தரையும் குணப்படுத்தின நல்லதுதான் பண்ணார் அவர். யாருக்கும் கெடுதல் பண்ண ஒரு தொழுநோயாளியை சரி பண்ணுறதுன்றது ஒரு நல்ல விஷயம் தான். குருடனை பார்க்கறது நல்ல விஷயம். முடவனை பார்க்க ஒரு அப்பத்தை வச்சு ஐநூறு பேருக்கு உணவு கொடுக்கறது வந்து மிகப்பெரிய விஷயம். என்ன இத்தனையும் செய்த ஏசப்பா தன்னுடைய சக்தியிலிருந்து இறுதியில் சாதாரண மனிதனாக மறித்து விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியோட கேட்டுக்கிட்டு இதுக்கு விடை தெரிஞ்சால் சொல்லுங்கள். மீண்டும் I am sorry ஏசப்பா என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சி கரவன் பால்மணி.